நானே தெரியாம தானே இப்போ கேட்டு கேட்டு யாரு சொன்னது?
அங்கதானே வச்சிருக்கேன்.
தலானி ஒருத்தரோட.
கேன அண்ணே, கேன அண்ணே, கேன.
ஏய் தலவாணி.
ஏய், அதெல்லாம் தேவையில்ல.
கேன்லாம் வேணாம், தலவாணி தான் வைக்கணும்.
கேன்லாம் வேணாம், தூக்கி போட்டுரு.
அவங்க உள்ள சொல்ல முடியாது. கேட்டுக்க மாமனை கேளு பின்ன. கேளு, அப்படியே நிப்பா, அப்படியே இது பண்ணிக்கலாம். இல்ல, நான் அண்ணன் கேட்க, அண்ணன் கேட்கட்டும். மாமன்ல.
ம்.
கேப்பா.
கேட்கட்டுமாப்பா.
கேளியா, உங்க மாமனா கேளியா? யாரும் கேளு. கேட்க போயிருக்காரு.
கேட்க போயிருக்கிறாரு.
இல்லையா, ஒன்றும் இல்லை.
ஈ மொக்கதான் சாமி.
மொக்காது, பார்த்துக்கலாம், தூக்கலாம். எதுக்கு அம்மாயி மேலே மொக்கிது?
அதான் என்னன்னு கேட்கிறேன்.
ஆறா.
அவங்க தொட்டு வச்சு.
மொக்காதானாக்கா எப்படி மொக்கு மொக்காது.
இப்ப இல்லப்பா, இல்லப்பா, எந்த இருக்குது பாரு, இல்லப்பா. மொக்காது எப்படி வரும்?
சொற்கிறதக்காரங்க எங்க
அது ரெடியா நிக்குது சாமி. அங்கே தூக்கி கொண்டு வைக்கணும். பந்தல் கடியில வைக்கக்கூடாது.
அம்மாயி மேலே மொக்காது பார்த்துக்கோ.
ஏய் போஸ்ட் வச்சப்ப வைக்க முடியும்.
நம்ம அப்புறம் நாங்கள் எதுக்கு வைக்கிறோம் பிள்ளைய? அம்மாயை தூக்கி கொண்டு நம்ம வைக்கணும், சம்மந்தம் கொண்டு வைக்கணும், அடியில் வைக்கக்கூடாது.
ஆ
ஆ
ரைட் ரைட்
வாங்கணும்.
சீதை முதியா
ம்
அது ரைட் ரைட் ஒன்று.
அப்புறம் அப்போ இப்போ நாளைக்கு தானே சொல்லுவோம் முறை, நாளைக்கு தானே சொல்லுவோம் முறை.
ஆமாம்.
அவன் சீதை முதிய வாங்கினா அப்போ நாளைக்கு தானே சொல்லுவோம் முறை.
நாளைக்கு தான்.
பேசாமல் இருக்க முடியாது.
இப்போ சில்வ மரம் வந்துருக்குதா?
ஏன்னா திரும்பி சீதை முதிய வாங்கினா அப்போ நாளைக்கு தானே சொல்ல முறை.
அப்போ வரலையா இல்லையா? நாளைக்கு தான், நாளைதாப்பா.
அட பொறுங்க, அவசர போகிறேன்.
ஆடா
போவோம்ல.
பின்னால்
எங்க சொல்லுவாங்க சீதை முதிய வாங்கினாக்க அதான் முறை. ஆ
சீதை மோதை வாங்கினா நாளைக்கு தான் சொல்லுவோம் மரம்.
இல்லை கரெக்டாக தான் பேசுகிற, அப்படி இல்லைங்களா? ஏன்னா 3 நாளைக்கு முன்னாடி பேச்சு ஓடுது இல்லை.
இல்லை, அவங்க சொல்ல வச்சுட்டேன்.
ஏன்னா 3 நாளைக்கு முன்னாடி பேச்சு ஓடுது ஓடுது இல்லை.
இல்லை, சொல்ல வச்சுதான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
விடுங்க பார்த்துக்கலாம்,
இந்த வேலை சொன்னால் அடுத்த வேலை அதே வேலை.
ஒன்றுமே இல்லை. ஆ
நாளைக்கு எப்போ வைக்கிறாங்க நமக்கு
ஏய் இன்னைக்கு வார்த்தை வந்தால் இந்த வார்த்தை கேட்காரு அவர் உங்கள் சித்தப்பா பெரியப்பா. ஆமாம்
ஹலோ வணக்கங்கண்ணா. ஹலோ சொல்லுங்கள்.
முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு.
போய் ஓட்டுறா எங்கால போய் ஓட்டுறா அப்படி ஓட்டுறா அப்படி.
அப்படியே ஓட்டினா கரெக்டாக இருக்கணும், இல்லைன்னா கேட்கக்கூடாது. சீதை முறை வாங்கினா என்ன சொல்லுவாங்க?
சரி
அப்போ நாளைக்கு தான் வைக்க முடியும். அது தெரியணும்ல அவங்களுக்கு. தேவையில்லாத மெட்ராஸ் கொடுத்தாங்க. அது ஏன்
எப்பா சீதை மதியெல்லாம் வாங்கலப்பா, வாங்கல.
வாங்கலையா? ரைட், ரொம்ப சந்தோஷம்.
வேலை வாங்கலாம்பா. கொல்லி வைக்கிறான்னு வாங்கினா வாங்கிட்டு கொல்லி வைக்கிறாள் எப்படி வாங்கிட்டு போய் கொல்லி வைக்க முடியாது. நீ வச்சுக்கியா?
வாங்க, என்ன விலைக்கு வாங்க,
கொல்லி வைக்கிறான் லாஸ்ட் வை.
என்ன விலைக்கு வாங்க.
வைக்கலன்னா வா,
வைக்கலன்னா வா முன்னாடி.
அப்படியே உதறாம அம்மா இங்க கழுவு மாமா. உதறக்கூடாது. குடத்துல கையை விடு. எந்த குடத்துல உள்ள அவ்வளோதான், கை கழுவு. வேலை முடிஞ்சு.
முறை தானே, எந்த தெரியாது உனக்கு?
1 7 5 அப்படித்தான் செய்யணும்.
அங்கே ஒரு குடத்துல மூணு
ஒன்று மட்டும் வச்சுன்னா எத்தனை ஆகும்?
ஓகே.
நீ எங்க அப்பா குடத்தை எடுத்தது தப்பு.
அண்ணே நாங்கள் பானை செஞ்சுட்டு வரோம்ண்ணே.
முன்னாடியே சொல்லிருக்கோம்ல.
பானை செஞ்சுட்டு வரோம். செயின் பானை செஞ்சுட்டு வரோம்.
வா மாயமச்சன் வாங்கப்பா.
மாய வச்சுனே வாங்கப்பா.
மாமி வச்சனெல்லாம் வாங்கப்பா, பேரங்க தான் ஃபஸ்ட்டு வந்து நிற்கிறாங்க.
ஆமா மாயமச்சன் வாங்க. வாயா உனக்கு வெத்தலை கேட்கணும்.
வாடி
கூப்பிட்டா வாங்க.
வாங்கய்யா பேரங்கெல்லாம் வாங்கய்யா.
என்ன பின்னாடி நின்னுக்கிட்டே இருக்க?
ஏய் மூத்த மருமே வாடா
புடிச்சுக்கலான் இருக்கேன். சரி
ஏ மாயமச்சன் வாங்கப்பா.
ஏ மாய வச்சு ஏ அருமை
என்னப்பா நிறைய பேர் நீ ஒருத்த கூட மாட்டீங்க. தண்ணி ஆளுக்கு நான்
ஏன் ஆள் இருக்குதியா? குடியா.
போனே பாட்டி தூக்கணுமா?
ஒன்றும் தூக்கம் வேணாம், கழுவுங்க
கழுவுறத உறுதி நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம்.
இந்த காலை கழுவியா அப்படியே.
ஏன் மச்சான் மா அருமை கழுவாப்பா.
அவ்வளோதான், அப்படி கழுவியா.
அப்படியே விட்டுரு. போதும் போதும் விடுங்க, போதும் போதும் விடுங்க.
ஏ கிளம்பண்டா போதும்ப்பா.
ரைட் முடியா.
அப்படியே கொஞ்சம் ஒதுங்கி நின்னுக்குங்க.
தள்ளி நின்று ஓடி போயிருந்தாங்க.
கோயில் பிள்ளைக்கு சொல்லியாச்சாப்பா? கோயில் பண்ணிட்டாரா?
கோயில் பிள்ளை ரெடியாக
அவர் மடங்கி பண்ணிட்டாரா? ஏன்னா அப்புறம் அடுத்து கோயில் பிள்ளை தான் நமக்கு.
கோயில் பிள்ளை தூக்குங்க.
இதெல்லாம் என்ன விஷயம்?
ஏய் ஊற்றி விட்டுருங்க தூக்கி.
எங்க ஊத்தணும்?
உள்ள
ஏய் கீழே ஊத்துறேன், மேலே ஊத்துறாத.
ஏய் கிளம்பண்டே குர்ரா குடத்தை ஊத்துறா தூக்கி.
ஐயா கோடி விட்டாங்கப்பா.
ஏய் கோழி ஓட்டவங்களா வாங்கப்பா.
பா மழை தண்ணி
மல்லு துணியாப்பா. ஏய் நாங்கள் சேலை போடணும்ப்பா. எப்போ தூக்கு கூப்பிடுவீங்க?
சொல்றதுக்கு நம்மளும் பேசக்கூடாது.
ஆமாம் ஒரு ஆடா விடுனே விடுனே. மல்லு துணி வச்சிருக்கோம்னே, கையில் வச்சிருக்கோம்னே மல்லு துணி
கட்டுறது கட்டலையா தெரியாது.
கட்டுச்சாமி கட்டுச்சாமி ஒன்றும் இல்லை, எல்லாம் மல்லு துணி தான், வெள்ளை துணி இல்லை, மல்லு துணி தான் அப்படின்னு யோசிச்சுக்க.
தரோம்னே. ஆ இப்போ மல்லு துணி கையில் வச்சிருக்கோம், கையில் வச்சிருக்கோம்னே.
இந்த கையை கோத்துக்க சரியா? நான் இதை மாற்றி கேட்கணுமா பாட்டு? என்ன சதீஷ்?
ஏ போடு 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 போடு.
போர்வையா? ஏ இருப்பா, சேலையெல்லாம் போடணும்.
ஏய் மேலே எது சேலை போடுறது எங்கப்பா?
ஏய் சேலை போடணும்.
அங்க ஒண்டி கூடப்பா.
ம்.
பவுடர் அடிக்கணுமா?
ஐயா யார் சேலை போடுறீங்களா?
ஆமா அடிக்கணும்ல அப்புறம்.
இந்த சேலையை போடு. முதல் மெயின் சேலை
கையால போட்டு ஏய் விரிக்க வேணாம் ரொம்ப.
இந்த போடு. எத்தனை சேலை போடு.
யார் கோடி ஓட்டுறது?
இந்த விருதா? ஆஹா, அவர் முத போடி அவரு தான் போடணுங்குவாரு. போடியா முத. நீ முத போடு. முத போடி அவரு. நீ போயா. அவர் அண்ணன் சொல்லிட்டாரு, நீ முத போடு. ஆஹா, சதீஷ் போகணும்.
அட எப்படியா அப்படியா நீ வேற.
ஏ அதெல்லாம் நாங்கள் எழுதி வச்சிட்டோங்க. என்னென்ன இருக்குன்னு எழுதி வச்சிட்டோங்க. அவங்கள்ட்ட எழுதி கொடுத்தாச்சு.
என்ன இறங்குற மாதிரியே பேசுறீங்க. நீங்க இறங்கிட்டு
நீ இறங்கி பூராமே இந்த வேலையை முடிச்சு விட்டுறியா?
ஆமா
ஒன்றும் கோளாறு இல்லை. இப்பயே பூரா கழட்டி விடு, மொட்டை ஏத்தலாமா?
நாங்கள் என்னென்ன இருக்குன்னு எழுதிக்கிட்டோம்.
இல்ல
சேலை வரவங்க போடுங்கப்பா.
ஏய்
இல்ல
நீ உள்ள இங்கே எடுத்து கொடு.
எழுதிக்கிட்டோம்யா அங்கே.
இத இல்ல, இதை பூராமே நேரம்
எடுத்து கொடு.
நீ மாறுபா பொண்ணு நாமளதா
கழட்டி விட்டு மொட்டை ஏற்றி விடலாமா? ஆமாயா,
ஐயா சேலை வரவங்க போடுங்க. யார் யார் போடுறது?
ஏ அண்ணே அண்ணே பொண்ணே நல்லா பொண்ணே.
அது நல்ல விஷயமா? அது நல்ல விஷயமா? அது நல்ல விஷயமா? ஏன்னு
ஏண்ணே பாட்டெல்லாம் ஒன்று கூட போயிடலாம். நல்லா பார்த்து போடணும்.
சொல்லப்பா, அங்க உள்ள இறங்கும்போது
அங்கே உள்ள இறங்கி தான் கழட்டணும்.
இப்ப நீ எங்க வர? நீ இறங்கி எடுத்து விடுயா?
அண்ணன் கேட்கணும். யாரு வர்ற?
யோ, நீ இறங்கி உள்ள எடுத்து விடு.
இந்த சேவதுன்னா அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பா
எங்க அண்ணன் கூட இறங்கட்டேன், நீ வயசு கூட இறங்கு. நான் ஒன்றும் சொல்ல. ஏப்பா
சரிக்கடை.
என்னங்கப்பா?
ஒவ்வொரு சேவை தனித்தனியா அப்படியே தெரியுற மாதிரி.
நீ இப்போ கரெக்டாக போடணே, பாடுற கரெக்டாக வர மாதிரி போடணே.
ஆ நல்லா விரித்து போடணே.
பவுட்ரு தேவையில்லை.
போட் போட் போட்.
ஈஸியா பேசாம இருக்க மாட்டியா?
சென்டர் சொன்னேன்.
அப்படியே போய் ஜாமான் பானை மெத்தா வேணும் உனக்கு போட்டு பேசாட்டுல
வேற சேலை போடுற யாருங்க?
ஒல்ட்டாமல் கொடுங்க அப்படியே.
ஏய்,
மாட்டி போடு. ஒன்னும் சொல்லலடா அவனே. நல்லா உள்ள நல்லா நல்லா கவர் பண்ண.
அங்கேயே கழட்டி விட்டு துண்டு தூக்கி போறதா சொல்லு, அப்படின்னு சொல்லு.
நீ உள்ள கொண்டு அந்த கரை வராது.
கழட்டி கொடு, இங்கே விடு.
ஓகே, வேற என்ன ஃபர்ஸ்ட் என்ன?
இந்த இந்த
ஏன் ஒன்றும் போடு போடு, செண்டை போடு, பவுடர் போடு, பவுடர் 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 ஒண்ணுக்கா.
எல்லா சேலையுமே 1 2 3. பவுடர் போடு, பவுடர் கொண்டாங்க.
எடுத்துட்டு வா, மாலை எடுத்துட்டு வா.
மாலை எடுத்துட்டு வா, பெரிய மாலை எடுத்துட்டு வா.
தெளிச்சு விடுப்பா, தெளிச்சு விடுப்பா.
இங்க பண்ணிருக்கு. பெரிய மாலை தான் எடுத்துட்டு வா.
ஏ போடு போடு, பெரிய மலையை போடு.
எடுத்துட்டு வா, போட்டு விடு மேல.
போட்டு விடு மேலே,
எல்லா பாட்டிலையும் போடணும் சண்டே,
அம்மாயி மேல போட்டு விடு.
அம்மாயி மேலே போட்டு விடுங்கப்பா.
எல்லா பாட்டிலையும் போடணும் சண்டே. ஒரு பாட்டில் மட்டும் போட்டேன் எப்படி
ஆ
கம்மியா என்னதுங்க பேரங்க எத்தனை பேர்
போடணே, அப்படியே போடணே.
போடுனே. நாங்களாம் 4 பாட்டில் வாங்கி கொடுத்துருக்கோம்.
போடுப்பா, போடுப்பா, நீ போடுப்பா.
போடனே, 4 பாட்டில் போட்டு கொடுத்துருக்கோம்.
அப்படியே
நாலு பாட்டிலா? எங்கடா வந்து ஒரு பாட்டில் தான் இருக்கா? ரெண்டு ஆறு
6 பாட்டில் 2 எண்ணிக்கைங்க.
கொண்டு அந்த அதை போட்டு விட்டா அதுக்கு மேலே போடுப்பா. அதை
அவ்வளோதான்.
6
மீதி
சாணம் வேணாம்.
எங்கடே பாட்டில் என்ன 2 பாட்டில்.
எல்லாம் இதே இருக்கு. போடுப்பா பண்ணி
ஓகே.
மேல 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 ஏத்தி போடுங்க, ஏத்தி போடுங்க மேல.
ஏத்திங்க
இதை பெருசு அப்படி ஏற்றி போடுங்க. இதே கரெக்டாக இருக்கும் பெட்டிக்கு. அதுதான் போதும்பா.
ஓகே.
அப்படியே தூக்கி தூக்கு தூக்கு தூக்கி அங்க வைங்க.
இருண்ணே, வேற எதுவும் என்ன செய்யணும்?
வேற என்ன போடுறத போடுங்கப்பா.
கோயில் பிள்ளை வந்திருக்காரு புதுசாங்க வந்துட்டாரா?
அதெல்லாம் வச்சுட்டு வந்துட்டாரு. சேர் வச்சா
ஏய் மணி, ஏண்டா? பொறுமை பொறுமை பொறுமை.
இந்த
போடுறா நவீன்,
போடு சாமி.
போடு.
இன்னும் எதுவும் போட வேண்டியது இருக்குதாப்பா? தூக்கி அங்கே வைக்கலாமா?
மணி இங்கிட்டு வா, இங்கிட்டு போங்க.
புடி புடி
ஏய் நீ போ.
ஏய், நான் இங்கிட்டா இருக்கேன்.
அந்த பக்கம் முடி.
அப்படியே வைப்பா. மாமா சாவத்தையா. ஆ வை வைப்பா வைப்பா.
ம்
சரியா? சரியா? என்ன
கிழக்க திருப்புப்பா.
ஆ ரைட்.
ஆ
ஆ ஆ தாவாயிட்டு இருக்க துணி மட்டும் ரைட்டில் இறக்கி விடு. தாவாயிட்டு இருக்க துணி அதை மட்டும் லைட்டாக கீழே இறக்கிவிட.
ரைட் சைடு கீழே இறக்கிடும்.
ஆ போதும் விடு, போதும் விடு, சரியா இருக்கும்.
சீட்டியத்தினாலே ரசித்துக் கொள்ளுங்கள். சர்வேசா பிதாவுடையவன் சோதனுடைய இயேசு கிறிஸ்து சாந்துடையவன் நாமத்தினாலே ஆமென். இயேசுநாதரே சுவாமி, சிலுவையினாலே உலகத்தை நேசிக்கிறனாலே தேவரீர் வணங்கி தோத்திரம் பண்ணுகிறோம். எங்களுக்காக கொடுக்கப்பட்ட இயேசுநாதருக்கு சரீரமே உமக்கே நமஸ்காரம் சுவாமி. திருத்தாந்திவி தேவரீர் எழுந்தருளி வாரும். பரலோகத்தில் நின்று உம்முடைய பிரகாசத்தின் கதிர்களை வரவிடவும். கர்த்தருடைய பிதாவே, கொடைகளை கொடுக்கிறவரே, பிரகாசம் எழுந்தருளி வாரும். உத்தம அருளானவரே, ஆத்துமங்களுக்கு மரணமான விருந்தாளியே, பேது இளைப்பாற்றியே, பிரகாசம் சுகமே, வெயிலின் குளிர்ச்சியே, அழுகின் தேற்றமே, எழுந்தருளி வாரும். மிக ஆனந்தத்தோடு கூடியிருக்கிற பிரகாசமே, உமது விசுவாசமும் தெய்வீகமின்றி மனிதர்கள் குற்றமில்லை அசுத்தமாய் சுத்தம் பண்ணவும், உடைந்ததை நினையும், நோவாய் இருக்கிறதை குணமாக்கவும், வழங்காததை வழங்க பண்ணவும், குழியில் போக்கவும், தவறதை செவ்வே நடத்தவும், உம்மை நம்பின அற்ப விசுவாசிகளுக்கு ஏழையும் திருக்கொடையும் கொடுத்தருளும். புண்ணியத்தின் பேர்களையும் நல்ல மரணத்தையும் நித்திய மோட்ச ஆனந்த சந்தோஷத்தை தந்தருளும் சுவாமி. ஆமென் ஜீசி. சகல தர்ம காரியங்கள்லாம் அனுகூலமாயிருத்தக்கதாகவும் சர்வேசனுக்கு பூசையும் தோத்திரமும் ஆராதனை மென்மேலும் அதிகமாக இருக்கத்தக்கதாகவும் அஞ்ஞானிகள் வேதம் குறையவும் சத்திய வேதம் பரப்பவும் கெட்டு போன கிறிஸ்தவர்கள் நல்வழி திரும்பத்தக்கதாகவும் சாவான பாவமுள்ள ஆத்துமாக்கெல்லாம் சாவான பாவங்களை விட்டு தர்ம வழியில் நடக்கத்தக்கதாகவும் நம்மிடத்திலே பக்தி விசுவாச புண்ணிய ஆண்டதாகவும் வியாதிக்கார மனிதன் வியாதி நீங்கி ஆரோக்கியமாய் போகத்தக்கதாகவும் வேண்டிக் கொள்ளுகிற கிறிஸ்தவர்கள் வேண்டுதல் பலிக்கத்தக்கதாகவும் நினைக்கப்பட்ட ஆத்துமம் குறிக்கப்பட்ட ஆத்தும ஞானத்தாய் ஞான தகப்பன் தாய் தகப்பன் உறவுமுறையார் குடும்பங்களிலே மரணமடைந்த ஆத்துமாக்கெல்லாம் உத்திரிக்கிற ஸ்தலத்திலிருந்தாலும் வேதனை வரைஞ்சு மோட்ச பாக்கியம் சேர்த்தக்கதாகவும் புதிதாய் மரணமடைந்த மதலை மேரியினுடைய ஆத்துமம் உத்திரிக்கிற ஸ்தலத்திலிருந்தாலும் வேதனை வரைஞ்சு மோட்ச பாக்கியம் சேர்த்தக்கதாகவும் அவைகளை குறித்தால் ஒரு பரமலத்து மந்திரம் பெரிய மந்திரம் வேண்டிக் கொள்வோமாக. பரலோகத்தில் எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் ரட்சித்துக் கொள்ளும் ஜீசி. அருளிந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுடைய மாதாவே, நாங்கள் பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் ஜீசி. இடிவிளங்க பூஷிதமாய் இருக்கிற பரம திவ்ய நற்கருணைக்கு எந்நேரம் அனவரத காலம் முடிவில்லா ஆராதனையும் திவ்யம் தோச நமஸ்காரம் உண்டாவ கடவது. ஜென்ம பாவமில்லாமல் ஜென்மித்தவளுமாய் நமது ஆண்டவருமாய் நமது கொண்டாடப்பட்டவளுமாய் இருக்கிற அச்சிஷ்ட முழு போகத்துக்கும் இயேசு கிறிஸ்துநாதருடைய ஐந்து திருக்காயங்களுக்குமே தோத்திரம் உண்டாவ கடவது. ஆசீர்வதிக்கப்பட்டவளே, அதிமித்தான கன்னிகே, தாயே, தஞ்சமே, ஓடி ஒளிந்து இரக்கத்துக்குரிய மாதாவே, அச்சிஷ்ட மரியாயே, மாற்றானார் சோதனையிலும் மரண தருவாயில் எங்களை காக்கவும் ஆளவும் கைக்கொண்டு நடத்தவும் செய்யவும் செலுத்தவும் திருப்பாதம் முத்தி செய்து மன்றாடுகிறோம். தாயாரே, மாதாவே, ஆண்டவளே, ஆமென் இயேசு. அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினால் இறை தீர்த்துக் கொள்ளும் எங்கள் சர்வேஸ்வரா, பிதாவுடையவும் சுதனுடையவும் இயேசு கிறிஸ்து சாந்துடையவன் நாமத்தினாலே ஆமென். இயேசு மாதாவுக்கும் மட்டில்லாத தோத்திரம். சேசுமரியே, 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 சூசனே ரட்சியும்.
மாய மச்சான் வாங்க, அட்டிக்கோழி ஓட. மாய மச்சான் பேரங்களாம் வாங்கப்பா, அட்டிக்கோழி ஓட. வாப்பா, மாய மச்சான் வாங்கப்பா. ஐயா, மாய மச்சான் வாங்க. ஆள்லாம் எங்கிட்டே அப்படியே பிசுறக்கூடாது, வாங்க.
அப்படி கேளுடா, அப்படி கேளுடா, அதான் நம்ம விடாதா.
அண்ணடா.
அவ்வளோதான், அன்னைக்கு சொல்றேன்.
ஏய் நவீன் பாத்து.
போடுப்பா, அள்ளி போடுப்பா, கிளம்புப்பா.
போடுப்பா, அள்ளி போடுப்பா. ஐயா, மாய மச்சான் வாங்கப்பா. என்னப்பா, குழிமேடு வரலாம் 100 பேர் இருந்தீங்க, இப்போ ஒருத்தர் கூட வர மாட்டேங்கிறீங்க. 45, 80 பேர் இருந்தீங்க குழிமேட்டில்.
கூப்பிடு சதீஷா.
ஐயா, மாய மச்சான் வாங்க.
போட்டு வாண்ணே, போனேன். அட, போட்டு நீப்பா.
போட்டு, உன் தோள் தான் கொண்டு போகணும். போ.
ஆமா.